ரெடி, வண்டி வெளியே போட்டா. Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraja Varadamaran காளை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க பாப்பார் தூர சீட்டை கைதட்டுகள். வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
துரை பிச்சன் அவர்களுக்கு, திருப்புவனம் துரை பிச்சன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அப்போது கட்டாரி நினைவாக கல்வாசல் நாடு சேவனிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் போயிருங்க. கட்டாணிப்பட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலே வாடிவாசல் கொண்டு வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கரும நாயகனா, ஐயானந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கெல்லும் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாட கன்னி தமிழ் வளர்த்த சிங்கார சீமையாம் சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraja அவரது மாறன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா, கட்டுத்தரையில் காட்டிய பாசமா களத்தில் விளையாடுகின்ற வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
வலம் வந்து சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR மாறன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவந்த மண்ணில் பிறந்து சிவக்க சிவக்க வளர்ந்து சிவப்பு மண்ணிலே பயிற்சி எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். திருமுக்காணிப்பட்டி கணேஷ் உள்ள உள்ள விடுங்க. திருமுக்காணிப்பட்டி கணேசன் உள்ள விடுங்க.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாசை நாடு சேவினிப்பட்டி தன்மானைப்படை நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்காங்க. அண்ணா சேவினிப்பட்டி தன்மானைப்படை மருத்துவ பரிசோதனை போயிருப்ப. சேவினிப்பட்டி தன்மானைப்படை மருத்துவ செக்கப் போயிருக்க. பண்ணிட்டு உள்ள வந்துருக்க, கிரவுண்டுக்குள்ள வந்துருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி போயிட்டானா, காலங்கள் கடந்து போயிட்டானா. காளையும் கடை சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறதரவாராய் என்கின்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்க செய்த கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Maran காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அந்த காளையை அடக்கிய வீரோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாலந்தூர் KTR Maran காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் கொந்தகை மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா,
அளவிலி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற 9 நண்பர்களா, வம்பா இல்லை கொம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே எங்குள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டார்,
மாலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
திருப்புவனம் புதூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா
துடிப்பான 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற Prabhakaran Kalaikkoodam PK Media Kalaiyar கோவில் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் இணைந்து ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற வில்லேஜ் பேஜ் நண்பர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையும் அவர்கள்தான், கருப்பசாமியும் அவர்கள்தான், காவல் தெய்வமும் அவர்கள்தான். தமிழகத்தை தாங்கி நிற்கின்ற தூண்கள் போல செய்யும் தவறுகளை மன்னித்து தண்டனையை குறைத்து தக்க அறிவுரை கூறும் தாய் தந்தை போல வருகின்றிருக்கின்ற ஆண் காவல்துறை சொந்தங்களுக்கும் சொந்த ஊரை விட்டு விட்டு எந்த ஊரில் பணிபுரிந்தாலும் எங்களது இருப்பிடம் காவல் நிலையம்தான் என்று ஊர் காக்கும் தேவதைகள் போல வருகை தந்திருக்கின்ற பெண் காவல் தெய்வங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளம்
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட துணை செயலாளரும் திருப்புவன பேரூராட்சி மன்றத்தினுடைய சேர்மனும் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் அருமைக்குரிய அப்பா தா சேங்கை மாறன் BA அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் திரு டி திருநாவுக்கரசு அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமணின நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை விருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட துணை செயலாளரும் திருப்புவனம் பேரூராட்சி மன்றத்தினுடைய சேர்மனும் அருமையப்பா தா சேங்கை மாறன் BA அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் அண்ணன் டி திருநாவுக்கரசு அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் பேரூராட்சி துணை சேர்மன் ஏ ரஹமத்துக்கலான் அவர்களையும், 1வது வார்டு கவுன்சிலர் செல்வி ரவி அவர்களையும், 2வது வார்டு கவுன்சிலர் ராமலட்சுமி பாலகிருஷ்ணன் அவர்களையும், 3வது வார்டு கவுன்சிலர் எம் மாரிதாசன் அவர்களையும், 6வது வார்டு கவுன்சிலர் பத்மாவதி குமார் அவர்களையும்,
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
10வது வார்டு கவுன்சிலர் சித்ராதேவி ஆறுமுகம் அவர்களையும், 11வது வார்டு கவுன்சிலர் பொன் வேல்பாண்டி அவர்களையும், 13வது கவுன்சிலர் ஜனதா செல்வராஜ் அவர்களையும், 16வது கவுன்சிலர் பி கண்ணன் பி அவர்களையும், 17வது கவுன்சிலர் ராவணா பாலகிருஷ்ணன் அவர்களையும், 18வது கவுன்சிலர் திருமதி கபிதா பானு ஷேக் முதல்வர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வர வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Maran அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட துணை செயலாளரும் திருப்புவனம் பேரூராட்சி சேர்மன் அருமையப்பா தா சேங்கை மாறன் BA அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் அண்ணன் டி திருநாவுக்கரசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் வருகை புரிந்துள்ள அனைத்து பேரூராட்சி மன்றத்தினுடைய பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் அண்ணன் டி திருநாவுக்கரசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அனைத்து பேரூராட்சி மன்றத்தினுடைய கவுன்சிலர் அனைவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இடைக்காட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சண்முகநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாலந்தூர் KTR Maran அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு தயங்காது.
17வது வார்டு கவுன்சிலர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. இரண்டாவது வார்டு கவுன்சிலர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பெரிதும் ஒத்துழைப்பு நல்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் NSVP group சார்பாகவும் KMA Sivakutti நண்பர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணன் கவுன்சிலர் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. திருப்புவனம் அப்பா சேங்கைமாறன் அவர்களின் போர்வால் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே அப்படி கீழே நிக்கிறவங்க மேல வந்துருங்க.
திருப்புவனம்புதூர் சென்னப்படந்தல் சேகர் அண்ணனுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே அண்ணே இங்கிட்டு வந்துருங்கண்ணே.
திருப்புவனம் புதூர் செல்லப்பனையந்தல் சேகர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அண்ணே பேசிட்டீங்களா? நீங்க பேசுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கட்டாரிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
திருப்புவனம்புதூர் வைஸ் சேர்மன் ரகமத்துல்லா கான் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போட்டி போராட விடப்படுகின்றார்கள். திருப்புவனம் ஊராட்சி கவுன்சிலர் கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடை போட்டி போராட விடப்படுகின்றார்கள்.
திருப்புவனம்புதூர் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
KMA சிவாகுட்டியினுடைய ஆட்ட நாயகன் மாடுபிடி வீரர் அன்பு தம்பி விக்னேஷ் அவர்கள் எங்கிருந்தாலும் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அருள்மிகு பூமாரியம்மன் ரேணுகாதேவி பங்குனி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வடமாடு திருவிழாவில்.
காளையுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தம்பி மாட்டை விட்டுருங்க. சேஃப்டியா தம்பி, சேஃப்டியா இறங்க தம்பி, சேஃப்டியா இறங்க,
கவன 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 கவன. நல்லா சேஃபா இருங்க தம்பி,
சேஃபா இறங்க, சேஃபா இறங்க தம்பி.
சேஃபா இருங்க.
ஓகே, சிறப்பான ஆட்டம்.
சிறப்பான ஒரு ஆட்டம். 15 நிமிடம் 13 வினாடிகள். கொந்தகை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.